அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. சாயல்குடி பீச் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா தண்ணியும் கிளியராக இருக்கும். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அலையும் கம்மியாக தான் வரும். சூப்பரான பிளேஸ். அலையெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். Super place. இது ஆப்போசிட்டு சைடு ஃபுல்லாக பீச் மண். அந்த பக்கம் வீடுகள்லாம் நிறைய இருக்குது. பனைமரம் நல்லா இருக்குது. நல்ல பிளேஸு. நல்லா சுற்றி பார்க்கலாம். ஈவினிங் போனோன்னா நல்லா சுற்றி பார்த்துட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம வரலாம். அந்த மாதிரி பிளேஸு. நாங்கள் போகும்போது கொஞ்சம் ஆளுங்க தான் இருந்தாங்க. கொஞ்சம் பேர் தான் குளிச்சுட்டு இருந்தாங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு. இது என்ன செடின்னு தெரில, அங்கே வளர்ந்துருந்துச்சி. நல்லா அதிகமாக இருந்துச்சு. இது என்ன செடின்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். தட்டானும் அதிகமாக இருந்துச்சு. பீச் நல்லா அமைதியாக இருந்துச்சு. அங்கே சாப்பிட்றதுக்கெல்லாம் எதுவும் கிடைக்காது. நம்ம தான் ஏதாச்சும் கொண்டு போய் சாப்பிட்ணும். ஈவினிங் சன்செட் அழகாக மறைஞ்சு வந்துச்சு. ஒரு போட்டு போய்கிட்டு இருந்துச்சு. இது ஒரு பக்கம். அங்கே ஃபுல்லாக நடக்கிறதுக்கு பிளேஸ் மாதிரி போட்டிருக்காங்க. நம்ம நடந்து கொஞ்சம் தூரம் கடலுக்குள்ளேயே நடந்து போகிற மாதிரி போட்டிருக்காங்க. இதான் நடந்து போகிற பாதை. இந்த பக்கம் அந்த பக்கம் கல் குமிச்சு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கல்லெல்லாம் நம்ம நடந்து ரொம்ப தூரம் போய் நல்லா அழகாக பார்க்கலாம். இந்த மாதிரி கல்லுக்கெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம ஜாலியாக உட்காந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வரலாம். போட்டு போய்கிட்டு இருந்துச்சு. நடந்து போகிறதுக்கு ரெண்டு சைட்லேயும் அந்த பக்கம் போட்டிருக்காங்க. நல்லா இருக்கும். ஈவினிங் சன்செட் அழகாக இருந்துச்சு. நல்லா மறையிறது பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஒரு ரெசார்ட் இருக்குது, அங்கே தான் போயிருந்தோம். ரெசார்ட்டில் நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நல்லா சூப்பரான ரெசார்ட்டு. அங்கே நம்ம நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நல்லா சாப்பிட்றதுக்கு ஃபுட்டெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ரேட்டு தான் கொஞ்சம் ஜாஸ்தி. ஆனால் நல்லா ப்ளேஸு அதை சுற்றி நல்லா இருந்துச்சு. சீ ஃபுட்டு மட்டுமே நம்ம சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்காங்க. வெஜிடேரியன் இருக்குது, நான் வெஜிடேரியன் இருக்குது. நல்லா ரெசார்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டது tandoori chicken, prawn gravy, fried rice, parotta, squid. நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வரலாம். நல்லாயிருக்கும் சாப்பாடும். நாங்கள் சாப்பிட்ட பிளேஸ் இது, ரெசார்ட் இது. நல்லா இருந்துச்சு. நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. செடி கொடி பூவெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இதான் அந்த ரெசார்ட்டோட என்ட்ரன்ஸ் வழி. நல்லா நேற்று பௌர்ணமி வேறு, நல்லா நிலா பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெசார்ட்டுக்கு பேர் லா பல்மரா.
ரெசார்ட்டும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிற வழியும் சூப்பராக இருந்துச்சு. சாயல்குடி சைடு இருந்தீங்கன்னா இந்த தடவை பீச்சை ஒரு தடவை போய் விசிட் பண்ணிவிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். சின்ன பசங்க விளையாடுறதுக்கும் நிறையா இது இருக்குது. சின்ன பசங்க நல்லா விளையாடலாம், ஜாலியாக இருக்கும் விளையாடுறதுக்கு. முடிஞ்சால் ஒரு தடவை போய் இந்த ரெசார்ட்டை விசிட் பண்ணிவிட்டு வாங்க. சாயல்குடி பீச் ஒரு தடவை முடிஞ்சால் விசிட் பண்ணிவிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.